இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். உலகத்தின் தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய மோசடி, மிகப்பெரிய பிக்கஸ்ட் ஃப்ராட் எங்க நடந்திருக்கு அப்படின்னா அது பீகாரில் நடந்திருக்கு அப்படிங்கிறத 6 ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார் துருவ் ரத்தி. துருவ் ரத்தி சொல்லி இருக்கக்கூடிய அந்த 6 ஆதாரங்கள் என்ன? மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, RSS வெற்றிக்காக தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய பித்தலாட்டங்கள். முதல்ல சொல்றேன், முதல் செய்தி என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், 2004 மார்ச் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வருடத்திற்கு முன்பே சில நலத்திட்ட உதவிகளை ஜெயலலிதா அவர்கள் அறிவிக்கிறார். தேர்தல் நெருங்குது என்பதற்காக பல மாதங்களுக்கு முன்பே தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்கன்னா, அந்த நலத்திட்ட உதவிகளை எல்லாம் ஸ்டாப் பண்ணிருங்க, இனிமேல அது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2011 இதே ஒரு மார்ச்ல டிஎம்கே கவர்மெண்ட் 2006 இருந்து இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதை தேர்தல் நடப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்பே நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தடை போட்டார்கள். ஆனால் மோடியினுடைய ஆட்சியில மோடியால் நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் வந்ததுக்கு அப்புறம் பீகார் தேர்தலில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர், அதாவது தேர்தல் போலிங் பூத்துக்கு போறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் 31, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு அடுத்த மாதம் 4, அது நவம்பர் 7ஆம் தேதி, அது அடுத்த கட்ட தேர்தலுக்கு 4 நாட்களுக்கு முன்னாடி வரையிலும் சர்வசாதாரணமாக தங்கு தடையின்றி பீகாரில் இருக்கக்கூடிய 1.25 கோடி பெண்களுக்கு ஆளுக்கு 10,000 ரூபாய் வீதம் மோடி, அமித்ஷா, நிதிஷ்குமாரால் லஞ்சமாக கொடுக்கப்பட்டது. அது அங்கிருக்கக்கூடிய தேர்தலுடைய வெற்றிக்கு ஒரு சாதகமாக மாறி இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம் உலக வரலாற்றில் எந்த தேர்தல் ஆணையமும் செய்தது இல்லை அப்படிங்கிறத அவர் அம்பலப்படுத்துகிறார். அடுத்ததாக அவர் வைக்கக்கூடிய ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், ஃபேக் ஓட்டர்ஸ், அதாவது போலி வாக்காளர்கள். நாகேந்திரகுமார், அஜித் ஜா அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நபர்கள், இவனுங்க 2 பேரும் டில்லியில ஓட்டு போட்டிருக்கானுங்க, ஹரியானாவில் ஓட்டு போட்டிருக்கானுங்க. அடுத்ததாக இவனுங்க 2 பேரும் சேர்ந்து பீகார்ல வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத அல்ட் நியூஸுடைய ஸ்தாபகராக இருக்கக்கூடிய முகமது சுபைர் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். இப்படி உருவாக்கப்பட்ட ஃபேக் ஓட்டர்ஸ் அப்படிங்கிறது பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இந்தியா முழுவதும் பாஜகவால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து ஓட்டளிப்பதற்கு சாதகமான சூழலை தேர்தல் ஆணையம் உருவாக்கி வைத்திருக்கிறது. இப்ப அல்ட் நியூஸ்ல போட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரத்தை எடுத்துட்டு போயிட்டு தேர்தல் ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா தேர்தல் ஆணையம் ஒரு வார்த்தையும் பேசல, வழக்கமாக கண் மூடிக்கொண்டு அப்படியே போயிருச்சு அப்படிங்கிறத துருவ் ரத்தி அம்பலப்படுத்துகிறார். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்னன்னா, ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகார் தேர்தலில் 14.6 லட்சம் போலி வாக்காளர்கள், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்வதற்கான சாஃப்ட்வேரை தேர்தல் ஆணையம் பீகாரில் பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிற ஆதாரத்தை துருவ் ராத்தி வெளியிட்டிருக்கிறார். அதாவது எஸ்ஐஆர்னு சொல்லி எதுக்கு கொண்டு வரான் அப்படின்னு மோடியும் தேர்தல் ஆணையமும் சொல்லிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அது என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? இறந்து போனவர்கள் இல்லையா, அந்த அந்த இடத்தை விட்டு வெளியே போனவங்க, இன்னொன்று மோடியினுடைய பாஷையில் சொன்னால் ஊடுருவியவர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் பீகாரில் ஃபேக் ஓட்டர்ஸாக இருக்கக்கூடிய 14 லட்சம் பேருடைய பெயரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யவில்லை, அதற்கான சாஃப்ட்வேரை தேர்தல் ஆணையம் பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறத துருவ் ரத்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக நாம் உட்பட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? எலெக்ஷனையொட்டி, அதாவது பீகாரில் ஒரு மிக முக்கியமான சத் பண்டிகையை ஒட்டி சிறப்பு ரயில்கள் விடப்பட்டது. ஆனால் பண்டிகை முடிந்ததற்கு பிறகும் அந்த சிறப்பு ரயில்கள் பீகாரை நோக்கி சென்று கொண்டிருந்தன. அதில் 4 ரயில்கள், அந்த 4 ரயில்களில் பயணித்த நபர்களிடம் பல பேர் போய் கேட்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு யார் டிக்கெட் எடுத்து கொடுத்தா, என்ன பண்ணாங்க, எதுக்காக நீங்கள் பீகாருக்கு வர்றீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னது, எங்களுக்கு மோடி தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதாவது மக்களுடைய வரிப்பணத்தில் உருவாக்கப்பட்ட ட்ரெயினில் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஓட்டு போடுறதுக்காக மோடியே டிக்கெட் எடுத்து கொடுத்து ஃபுல்லாக ட்ரெயின் ஃபுல்லாக ஆட்களை நிரப்பி பீகாருக்கு அனுப்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கபில் சிபல் முன்னாடியே சொல்லிட்டாரு. இன்னைக்கு துருவ் ராத்தி அதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அடுத்ததாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சிசிடிவி ஃபுட்டேஜ். சிசிடிவி ஃபுட்டேஜ் பற்றி கேள்வி கேட்டால் election commission என்ன பதில் சொன்னது அப்படிங்கிறத நம்ம வீடியோ மூலமாக நம்ம வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டால் கொடுக்க வேண்டாம், 45 நாட்களுக்குள்ள நீ வேணா 45 நாட்கள் வரைக்கும் வச்சிருக்கலாம், அதுவும் நீ கேட்டால் உனக்கு கொடுக்கணுங்கிற தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், டெல்லி ஹரியானா தேர்தல் தொடர்பாக ஒரு நபர் வந்து கோர்ட்டுக்கு போறாரு, ஹைகோர்ட்டுக்கு போறாரு. போகும்போது ஹைகோர்ட் சொல்லுது சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். பயந்து போன மோடி அதற்கு எதிராக அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார். அதனால சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் இன்னைக்கு கிடைக்காது. அப்போ யாரெல்லாம் நின்று வாக்களித்தார்கள், எப்படி வாக்களித்தார்கள் அப்படிங்கிறதுக்கான எந்த தரவுகளுமே இனி கிடைக்காத வண்ணம் எல்லா திருத்தங்களையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பிஜேபிக்கு வாக்களிக்காதவர்கள், வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற சந்தேகம் உள்ளவர்கள் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை எப்படி நீக்கம் செய்திருக்கிறார்னா, அவர்கள் இறந்து போய்விட்டார்கள், அவர்கள் ஊர்ல இல்லை, அவர்களை காணவில்லை, அவர்கள் ஓடிவிட்டார்கள். இப்படிங்கிற காரணங்களை காட்டி பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்களுடைய பெயர்களை எல்லாத்தையுமே, சந்தேகம் இருப்பவர்களை எல்லாமே நீக்கம் செய்திருக்கிறார்கள். பீகாரில் அப்படி அதிகமாக நீக்கம் செய்யப்பட்டவர்களில் முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த மக்கள்தான் அதிகம் என்பதை இந்த இடத்தில் துருவ் ரதி ஆழமாக பதிவு செய்கிறார். அடுத்ததாக எலெக்ஷன் கமிஷனுடைய ஒருதலைபட்சமான செயல்பாடு. கடந்த மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தல் 8 கட்டங்களாக நடந்தது. இந்த 8 கட்டங்களாக நடந்த சட்டமன்ற தேர்தல் எதற்காக தேர்தல் ஆணையம் அப்படி நடத்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். என்ன, அதே நேரத்தில் மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடந்திருக்கிறது. அந்த மாநில தேர்தல்களில் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பிரச்சாரம் செய்வதற்கு வசதியாக இந்த தேர்தல் ஆணையம் மேற்கு வங்கத்தில் 8 கட்டமாக நடத்தினார்கள். இது பழைய ஆதாரம். புதிய ஆதாரம் நமக்கு தெரியும். மோடி போய் என்ன சொல்லுவார்? தாலி அறுத்துருவானுங்க, இவங்க உள்ள வந்துருவானுங்க, அங்க போயிருவானுங்க, நுழைஞ்சிருவானுங்கன்னு சொல்லி மிகப்பெரிய வடிகட்டிய பொய்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவிற்கு எதிராக ஒரு சிறு துரும்பை கூட அசைக்காமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இதை கனக்கச்சிதமாக தொடர்ந்து செய்து வருகிறது என்பதை பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் சேர்ந்துதான் உலக வரலாற்றில் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கான பிகஸ்ட் ஃப்ராட் பீகார் தேர்தல் தான் என்பதை துருவ் ரதி அம்பலப்படுத்தி இருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.